ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்புகளாக இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்கிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நாட்களிலே எங்கள் சுபங்களுக்கு தேவன் பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். சில நேரங்களில் நம் வாழ்க்கையிலே முடிவு என்ற ஒரு காரியம் வருகிற போது, நாங்கள் சில காரியத்துக்கு நாங்கள் ஒரு முடிவை உண்டாக்குகிற போது, எல்லாம் முடிந்தது, இனிமேலும் முடியாது, இனிமேல் நடக்காது என்ற சூழ்நிலைகளுக்குள் நாங்கள் தள்ளப்படுகிற போது, அந்த தள்ளுகிற காரியத்தை ஜெபம் அசாத்தியமான காரியங்களை சாத்தியப்பட வைக்க உண்மை உள்ளதாய் இருக்கிறது. எனவே இப்படித்தான் எசேக்கியேல் எனப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தார். அவர் மிகுந்த வியாதிப்பட்டவனாய் படுக்கையில் இருக்கிற போது ஆண்டவர் தன்னுடைய தீர்க்கதரிசி அனுப்பி எடுத்து சொல்லுகிறார், நீ வியாதி படுக்கையில் எழும்ப மாட்டாய், உன் காரியங்களெல்லாம் ஆயத்தப்படுத்து என்று சொன்ன போது அவன் மிகுந்த வேதனைப்பட்டவனாய் வியாகுலப்பட்டவனாய் தேவ சமூகத்திலே சுவர் பக்கமாய் திரும்பி மிகவும் அழுது ஜெபம் பண்ணினான் வேதம் சொல்லுகிறது. எனவே முடியாதென்ற காரியங்களை தேவ ஜெபம் முடிப்பிக்க பண்ணுகிற உண்மை உள்ளதாய் இருக்கிறது. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளை பாருங்க, ஆண்டவர் ஒரு மனுஷனை அனுப்பி சொல்லுகிறார், நீ காரியங்கள் வாய்க்க நீ எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ என்னை மறிக்க போகிறாய் என்ற ஒரு நிலை வருகிற போது அவன் மிகுந்த கண்ணீரோடு தேவ சமூகத்திலே ஜெபிக்கிற போது அந்த ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுத்து அவனை மறு உத்தரவு கொடுத்து அவன் மீண்டும் ஆயுள் நாட்களை கூட கொடுத்து ஆசீர்வதித்தார். எனவே ஏசாயின் புத்தகம் 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நாட்களோடு 15 வருஷம் கூட்டுவேன் என்றார். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் ஒரு திட்டத்தை சொல்லுகிறார், இவன் மரிக்கப் போகிறான் என்ற ஒரு நிலை வருகிற போது தேவனுடைய திட்டத்தை மாற்றத்தக்கதான வல்லமை ஜெபத்துக்கு உண்டு என்பதை இந்த வேதம் நமக்கு ஆதாரமாய் காண்பித்துக் கொடுக்கிறது. எனவே தேவன் சொல்லுகிறார், அவன் மரிக்கப் போகிறான் என்ற நிலை அவனை போய் சொல்லு, இனிமேலும் அவன் எழும்ப மாட்டான், அவன் எல்லா காரியங்களும் ஆயத்தப்படுதுன்னு சொன்னபோது அவன் ஒரு காரியம் செய்கிறான் என்று சொன்னால் சுவர் பக்கமாய் திரும்பி மனம் கசந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். பாருங்க, தேவனுடைய திட்டத்தை ஜெபம் மாற்றி போடுகிறது. அது தீமையான திட்டங்களை எங்கள் ஜெபங்கள் மாற்றி போடுகிறது. ஆனால் பாருங்க, அந்த இடத்தில் அவன் ஜெபிக்கிற போது அவர் கொஞ்ச தூரம் போகிறது முன்பாய், அவன் முத்தத்தை கடந்து செல்வது முன்பாய் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். மீண்டும் ஏசாயா அவன் பார்த்து சொல்லு, நீ போய் அவனிடத்துல சொல்லு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், உனக்கு 15 வருஷம் கூட கொடுத்தேன் என்று சொல்லி வார்த்தையை சொல்லி அவனை உயிர்ப்பிக்கிற தேவன் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, சில காரியங்களை குறித்து நீங்கள் முடிவு உண்டு பண்ணி இருக்கலாம். சில காரியத்தை குறித்து எங்களை சுற்றினவர்கள் முடிவு பண்ணி இருக்கலாம். இது எனக்கு உனக்கு நடக்காது, இனி முடிந்து போகும், இனி கிடைக்காது, இனி சாத்தியப்படாது, நீ இனி எப்ப எழும்ப போகிறாய், எப்ப உங்களோட வாழ்க்கை மாறப்போகிற அநேக கேள்விகளை கேட்கலாம். இந்த மனுஷனோட வார்த்தைகள் எல்லாவற்றையும் நீங்க விட்டுட்டு தேவ பக்கமாய் திரும்பி தேவ சமூகத்தில் ஜெபிப்பீர்களாயிருந்தால் அந்த கண்ணீரின் ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒரு எசேக்கியேலுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவனுடைய கண்ணீரை கேட்டு, அவன் கண்ணீரை கண்டு விண்ணப்பத்தை கேட்டு அவனுக்கு 15 வருஷம் கூட கொடுக்க முடியுமா இருந்தால் ஏன் உங்களுடைய வாழ்க்கையின் தேவனால் செய்ய முடியாது? ஒருவேளை நீங்க வியாதிப்பட்டவர்களா இருக்கலாம், ஒருவேளை தோல்வி அடைந்த மனநிலையில இருக்கலாம், ஒருவேளை நீங்க முன்னேற முடியாத என்ற சூழ்நிலைக்குள்ளாய் இருக்கலாம், ஒருவேளை பிசினஸ்ல இழப்புகளை சந்தித்து தோல்விகளை சந்தித்து இனிமேல் முடியாத ஒரு நிலையில இருக்கிறீர்களா? நீங்கள் கண்ணீரோடு தேவன் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துவை நோக்கி அபயமிடுங்க. ஏசப்பா, நான் மாண்டு போகிறேன், இந்த தொழிலை நான் தாண்டு போகிறேன், என்னை எழுப்பும் என்று சொல்லுகிற போது அவர் எழுப்ப வல்லவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கண்ணீரின் ஜெபங்களுக்கு வல்லமை உண்டு. பிரியமான தேவ பிள்ளை, இந்த பகுதியிலே நீங்கள் வாசிப்பீர்களா இருந்தால் இந்த கண்ணீரின் ஜெபம் தேவனுடைய வார்த்தையை திட்டத்தை மாற்றத்தக்க வல்லமுள்ள ஜெபமாய் காணப்படுகிறது. எனவே ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனுடைய கண்ணீரை காண்கிறார். ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனுடைய கண்ணீரின் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்ட யாராயிருந்தாலும், எந்த ஒரு தேசத்தில் நீங்கள் போராடி கொண்டு வேதனையோடு, வியாதியோடு, வியாகுலத்தோடு, கவலைகளோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து சுவர் பக்கமாய் திரும்பி அழுது ஜெபம் பண்ணுங்கள், கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி உயர்த்த ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, எசேக்கியேலுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்த தெய்வம் என் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையிலும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை இன்னைக்கு ஆண்டவர் வார்த்தை ஒரு வெளிப்பாடு ஒரு மனுஷனுக்கு வருகிறதா? இன்னைக்கு ஏதோ நடக்க போறது, ஏதோ காரியம் நடக்க போகுது, ஏதோ தீமை வரப்போன எச்சரிக்கை சத்தம் பெறுதா? நீங்கள் இருக்கிற இடங்களை மனம் திரும்பி மனம் கசந்து ஆண்டவர் சமூகத்திலே ஆண்டவரே என்று கதறி ஜெபித்தால் போதும், கர்த்தர் பதில் கொடுத்து எல்லா தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற கர்த்தர் எல்லா தீமையிலிருந்து என்னை உங்களை தப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். எனவே ஆண்டவர் உயிருள்ளவர், ஆண்டவர் உணர்வுகளை புரிகிறவர், ஆண்டவரின் வேதனைகளை அறிகிறவர், ஆண்டவரின் கண்ணீரின் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற கர்த்தர். பிரியமானவர்களே, இந்த வேளையில் மனுஷன் முடிவு உண்டாக்கி இருக்கலாம், ஒரு சத்துருவால் முடிவுகள் வந்திருக்கலாம், அந்த முடிவில் நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில் ஜெபித்து பாருங்கள். இன்றைக்கு தேவ சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரை கண்டு உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரை குணமாக்கிற மட்டுமல்ல, உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நான் கண்ட தெய்வம் என் ஆண்டவர், என்றென்றைக்கும் என்னை உங்களை விட்டு விலகாதவராய், என்றென்றைக்கும் என்னை உங்களை கைவிடாதவராய், எது சதாகாலம் எங்களோடு கூட இருக்கிற நல்ல ரட்சகரை நாங்கள் தெய்வமாய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் வேதனைப்படாதீங்க. நீங்கள் ஒருவேளை உங்களுடைய ஜெபங்கள் தாமதித்தால் இன்றைக்கு கண்ணீரோடு ஜெபித்து பாருங்க. ஆண்டவரே, என் கண்ணீரின் ஜெபங்களுக்கு பதில் கொடுங்க ஆண்டவரே என்று கதறி பாருங்க. உங்கள் கண்ணீரை கண்டு உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களை குணமாக்கி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமான சகோதரி சகோதரியே, என் அருமையான தாயும் தகப்பனுமானவர்களே, நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு மனுஷன் முடிவு உண்டாக்கிட்டார்களா, அல்லது முடிவென்று நீங்க நினைத்துக் கொண்டிருக்கிறீங்க? இன்றைக்கு ஜெபித்து பாருங்க, அற்புதமாய் அதிசயமாய் தேவன் மாற்றத்தை கொடுத்து உயர்த்த முடியும். என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவரை நோக்கி பாருங்க. என் வாழ்க்கையில் எத்தனையோ முடிவு என்ற காரியம் வந்தது. ஒரு சில காரியத்தை நான் நினைச்சு எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் இனிமேலும் எங்க எனக்கு சாத்தியப்பட போகிறது. ஆனால் இடைவிடாது தேவனை நோக்கி செபித்தேன், இடைவிடாது கண்ணீரை தேவ சமூகத்தில் சிந்தேன். கர்த்தர் எடுத்து நிறுத்தி நிமிர்த்தி இன்றைக்கு நடக்க பண்ணின மட்டுமல்ல, அநேகங்களுக்கு சாட்சியாய் வைத்திருக்கிறார், அநேகங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். எனவே பிரியமான தேவர்களே, இதே சமயம் வாழ்க்கையிலே நடந்தது.
ஆண்டவர் சமூகத்தில் என் கண்ணீரோடு செபித்த ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். இன்றைக்கு அவங்களுடைய சமூகத்தில் நின்று தேவன் பிரசங்கித்தக்கதான ஆயுள் நாட்களை தந்திருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. கர்த்தர் மாற்றத்தை கொடுத்து உண்மையா உள்ளவராய் இருக்கிறார். பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையிலும் கர்த்தாவே உம்முடைய திட்டங்களை உம்முடைய ஜெபங்கள் மாற்றி போடும் ஐயா. என்னுடைய வாழ்க்கையில் வருகிற தீமைகள் எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றுவீர். எசேக்கியேலுடைய வாழ்க்கையிலே அவன் மரண படுக்கையில் கிடந்த போது, தகப்பனே இனிமேலும் உன்னை எழும்ப மாட்டாய், என் காரியங்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்துன்னு சொன்ன போது ஆண்டவர் அவர் சுவர் பக்கமாய் திரும்பி மிக அழுது கண்ணீரோடு செபித்த போது அந்த கண்ணீர் ஜெபங்களுக்கு பதில் கொடுத்தீங்கப்பா. ஆண்டவரே, உன் கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை கேட்டேன், 15 வருஷங்களுக்கு கூட கொடுப்பேன் என்று சொன்ன தெய்வம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இந்த இடத்துல அப்படிப்பட்ட வியாதிக்குள்ளாய் கடந்து போகிறார்களோ, அப்படிப்பட்ட வேதனைக்குள்ளாய் கடந்து போகிறார்களோ, இன்றைக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்க ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. வியாதிகள் நீங்கட்டும், போராட்டம் நீங்கட்டும், கண்ணீர் கவலைகள் எல்லாம் நீங்கட்டும். கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நடத்தும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கண்ணீரின் ஜெபம் சகலவற்றையும் சாத்தியப்பட வைக்கும். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கலங்காதீங்க, கர்த்தர் கைவிட மாட்டார். God bless you.